உனக்காக நான் எதையும் இழந்து விடுவேன். ஆனால் எதற்காகவும் யாருக்காகவும் உன்னை மட்டும் இழக்க மாட்டேன். என்னுடைய அருகில் நீ இல்லாவிட்டாலும் எனக்குள் இருப்பது நீ மட்டும்தான். ஆசையில் பிறப்பதல்ல காதல், அன்பில் மலர்வதுதான் காதல். நம்முடன் உரிமையோடு சண்டை போட்டு கோபப்பட்டாலும் அவர்களின் மனதில் ஆழமான அன்பு அழியாமல் இருக்கும். நம்முடன் நிழல் கூட வெளிச்சம் இருக்கும் வரைதான் துணைக்கு வரும். ஆனால் உண்மையான அன்பு கொண்டவர்கள் நம்முடைய உயிர் உள்ளவரை துணைக்கு வருவார்கள். அரை நொடிதான் உன்னுடைய புன்னகையை பார்த்தேன். மனம் உன்னை விட்டு வர ஏனோ மறுக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் நான் தாங்கிக் கொள்வேன். ஆறுதல் சொல்ல நீ என்னுடன் இருந்தால்.